இந்த சட்னியில் பிள்ளைங்கள்லாம் ஹாஸ்டலில் போய் தங்கியிருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக கை கொடுக்கும். சூப்பராக அவங்க ஒரு பத்து நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக சாப்பிட்டுக்குவாங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கும் அவ்வளோ ப பட்டையை கலப்பும் அருமையாக இருக்கும். Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி காலை டிஃபன் தான் செய்ய போகிறேன். இட்லி ஊற்றி ஒரு சட்னி தான் அரைக்க போகிறேன். அந்த சட்னி வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லா ஒரு வாரம் பத்து நாள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்லாம். இப்போ அது மாதிரி தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா இவ்வளோ புளி எடுத்துருக்கிறேன். இந்த புளியை போட்டுக்கலாம். இந்த புளி வந்து இந்த ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் எடுத்துருக்கேன். அந்த மிளகாய்க்கு அந்த புளி நல்லா ஒரு நெல்லிக்காய் பெருசுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா அதில் உள்ள கோதெல்லாம் எடுத்துட்டு ஒரு வெந்நீரை ஊற்றி ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுக்கிட்டு மற்றபடி நான் போய் வெங்காயம்லாம் இப்போ அரிஞ்சிக்கிட்டு வரேன். அரிஞ்சிக்கிட்டு வந்துட்டு எப்படின்னு பார்க்கலாம். இட்லி மாவை பாருங்கள். இட்லி மாவு நீங்கள் இட்லி சாப்பிட்டா இருக்குமா அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி மாவை பார்த்தாலே தெரியும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மெது மெது மெதுன்னு இருக்கா? பார்க்கையிலே சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கணும். மாவே பஞ்சு மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி நல்லா பூ மாதிரி இருக்கும். இப்போ இட்லி மாவு இருக்கட்டும், நம்ம சட்னியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். வெந்நீரை நல்லா சூடு பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிளகாயும் புளியும் ஊற வச்சுருக்கோமா, அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். அது தண்ணியை வச்சுக்கிட்டோம்னா, அந்த மிளகாய் ஊறின தண்ணியை வச்சுக்கிட்டோம்னா நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா நைஸாக அரைக்காமல், எந்த சட்னி அரைச்சாலுமே நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். இப்போ நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்க. ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் நல்லா பார்த்துங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? எண்ணெய் சட்டி வச்சு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யற நம்ம சாப்பிட்றதுக்கு உடம்புக்கும் நல்லது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு பிற்பாடு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து, அதை நல்லா வெடிக்க விட்டு சின்ன வெங்காயம் எடுத்து நைஸாக இப்படி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க பாருங்க. இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. இல்லை சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட அரிஞ்சிக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, இதை இதில் சேர்த்துக்கலாம். இது சாப்பாடுலாம் நம்ம போட்டு சாப்பிடையில இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாப்பாட்டில் போட்டு சாப்பிடையில இது நல்லா நரப்புடன்னு நம்ம போட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடையில அவ்வளோ அருமையாக இருக்கும். பிள்ளைங்க ஹாஸ்டல் பிள்ளைங்களுக்கு, இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு அவங்கெல்லாம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம். வந்துட்டு போகையில் நம்ம ஒரு கையில் கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி செஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். பூண்டு பாருங்க, இவ்வளோ பொடியாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தோடையே சேர்த்துக்கணும். நல்லா சுட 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 இட்லியை சுட்டுக்கிட்டு நல்லா பூ மாதிரி இட்லியை சுட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி வந்து வெள்ளையாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. வெள்ளையாக இருக்கிறதுக்கு காரணம் வெந்தயம் வந்து கம்மியாக போடணும். தோசை மாவுன்னு நம்ம தோசைக்குன்னு அரைச்சோம்னா தனியாக அரைச்சிக்கணும். அரிசி வெந்தயம் உளுந்து இதெல்லாம் மட்டும் தனியாக அரைச்சிக்கணும். இட்லிக்கு ஊற வைக்கையில வெந்தயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கணும். வெங்காயம் நல்லாவே செவந்துட்டு எந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டு செவந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம புளியும் மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோமா, அதை சேர்த்துக்கலாம். அதில் வார்த்தையிலே நல்லா கலராக நல்லா இருக்குது. நாங்கள் காரம் நல்லா சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் காரமாகவே செஞ்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணான்னா பத்து மிளகாய் எடுத்தீங்கன்னா பத்து மிளகா விதையோடு எடுத்தீங்க, பத்து மிளகாய் விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலராக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். காரம் சாப்பிடாதவங்க அந்த மாதிரி செஞ்சுங்க. கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்துக்குவோம், மிக்சி சாறை கழுவி சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கி வச்சுக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கா? நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஈஸியாக இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்றது மாதிரி செஞ்சு காமிங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக சொல்லியிருக்கேன். மற்ற பேரும் பார்த்து யூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் ஹாஸ்டலுக்கு இல்லை வெளியில் ஒரு பிள்ளைங்களுக்கு யாருக்கும் பத்து நாளைக்கு கொடுத்துடுற மாதிரி இருந்தால் இவ்வளோ எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க. கொஞ்சமாக ஊற்றி அந்த வெங்காயம் அந்த பூண்டு அந்த கடுகு வெடிக்கிறதுக்கு கொண்டு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நீங்கள் கொடுத்துட்ற இடத்துல அந்த பிள்ளைங்கள்ட்ட கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணி நல்லெண்ணெயை சூடு பண்ணி ஊற்றி வச்சுக்கோங்கம்மா. அங்கே ஊரில் போய் நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதில் ஊற்றி நல்லா கலரி விட்டு வச்சுட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம எண்ணெயை இங்கேயே இவ்வளோ எண்ணெயெல்லாம் ஊற்றுனோம்னா போவேலே லீக் ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். அவ்வளோதாங்க. இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம இட்லியை ஊற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கையிலே பிடிக்குதா என்னன்னு சொல்லுங்கள். நம்ம நிறையா சட்னி அரைப்போம், தக்காளி சட்னி, வெங்காய சட்னி எல்லாமே அரைப்போம். இது ஒரு வித்தியாசமாக நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு இந்த பூண்டு இந்த வெங்காயம்லாம் வதக்கி விட்டு வச்சுருக்கோமா, நல்லா க வாயில் கடிபட்டுக்கிட்டு சூப்பராக இருக்கும் இட்லிக்கெல்லாம். இட்லி மாவை நான் எப்போதும் சொல்கிறது மாதிரி தான், நைட்டு அரைச்சி வச்சேன்னா காலையில் கரண்டியை போட்டு கிண்டவே மாட்டேன். எனக்கு சில பேர் கிண்டி ஊற்றுவாங்க, கலக்கிட்டு ஊற்றுவாங்க. அது எதனால தான் கலக்கிறாங்கன்னே தெரியல. நான் கலக்கவே மாட்டேன், அப்படியே எடுத்து தான் ஊற்றுவேன். அப்படியே ஊற்றி ஊற்றி அப்படியே கரண்டியை வச்சு அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு அமுக்கவும் மாட்டேன். அப்படியே அமுக்குனாலும் மாவு உக்காந்து போயிடும், இட்லி நம்மளுக்கு சாப்பிட்டா கிடைக்காது. இப்படியே எடுத்து பொண்ணு மாதிரி ஊற்ற வேண்டியதான்.
ரேஷன் அரிசி தாங்க இது. ஒன்றும் வீட்டு அரிசியெல்லாம் கடை அரிசியெல்லாம் கூட கிடையாது, ரேஷன் அரிசி தான். எப்படி மாவு பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படி தும்பப்பு மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோதான். நல்லா தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அப்புறமா இட்லியை ஊற்றி வைங்க. அவ்வளோதான். இட்லியை ஊற்றி எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், இட்லி ஊற்றி எடுத்தாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பூ மாதிரி இருக்கா. இது என்ன செய்யணும்னா, நீங்கள் அடுப்பும் இப்போ எப்படி எரியுது பாருங்கள். இந்த அடுப்பு பாருங்கள் எப்படி எரியுதுன்னு. இட்லியை ஊற்றி வச்சு நல்லா தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இட்லியை ஊற்றி வச்சு நல்லா ரொம்ப மீடியமாக, சிம்மிலையும் இல்லாமல் ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் லிமிட்டாக வச்சு எரிப்பேன். வேகமாக வச்சு எரிச்சோம்னா அப்படியே இட்லி உக்காந்து போனது மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. மாவை நம்ம ஊற்றி வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா பஞ்சு போல் கிடைக்கணும்னா நம்ம கொஞ்சம் வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னா கொஞ்சம் பார்த்து தான் இட்லியெல்லாம் ஊற்றணும். மாவு அரைக்கிறதும் நல்ல பக்குவம் இருக்குது. மாவு அரைக்கிற வீடியோவும் நான் எப்படி மாவு அரைக்கிறேன்னு போட்டிருக்கேன், இன்னொரு நாளைக்கு வேணாலும் போடுறேன். மாவும் அந்த மாதிரி அரைக்கணுங்க. பந்து பந்தாக இட்லி வரணும்னா மாவும் அந்த மாதிரி அரைக்கணும். சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்த்துலாம். இலையை போட்டு நாலு இட்லி வச்சு இந்த சட்னியையும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா ஜம்முன்னு சாப்பிட்லாங்க. இவ்வளோதெல்லாம் வேண்டியதில்லை, கொஞ்சமாக வச்சுக்கிட்டோம்னாலே போதும். நான் இப்போ வீடியோக்காக நிறையா எடுத்து வைக்கிறேன். அவ்வளோதாங்க, சாப்பிட்லாமா? இப்படி இட்லியை நல்லா இந்த பாருங்க, உடையிலே உங்களுக்கு தெரியும் இட்லி எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தொட்டுக்கிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. ரொம்ப காரமும் இருக்காது, ஏன்னா நம்ம மிளகா நிறையா சேர்த்தது மாதிரி உங்களுக்கு தெரியும். இதில் நம்ம புளி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டோம். அதனால் காரம் கம்மி பண்ணி தான் கொடுக்கும். உப்பு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கணும். ஏன்னா நம்ம சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடையில கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி சட்னிக்கு எல்லாமே உப்பு கொஞ்சம் கூட தான், ஒரு கல் கூட தான் வச்சுக்கணும். அருமையாக இருக்குங்க. நல்லா காரம், புளிப்பு, உரப்பு எல்லாம் சேர்த்து இந்த சின்ன வெங்காயம் அந்த பூண்டோட நம்மளுக்கு பல்லில் கடிபடையில் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மெயினாக நான் இப்போ எதுக்கு செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு காலையில் வேலை இப்போ வத்தல் புளிக்கிற வேலையெல்லாம் வந்துட்டாங்க. காலையில் எந்த தொட்டுக்குமே செய்யறதுக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது. எட்டு ஒம்பது மணி ஆகிடுது வத்தல் புழிஞ்சிட்டு வரவே. அதுக்காக இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நாளைக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நான் செஞ்சுருக்கேங்க. என்னம்மா இதான் சட்னி வச்சுக்கிட்டு இத்துணுண்டு தான் சட்னி வச்சுக்கிட்டு இதை பத்து நாளைக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இது துணுண்டு இத்துணூண்டு வச்சுக்கிட்டோம்னா போதும், ரொம்பலாம் தேவையில்லை. நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம், கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் தான் இட்லி பொடி நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும் ரெகுலராக. முருங்கைக்கீரை பொடி இருக்குது, அப்புறம் இட்லி பொடி இருக்கா, அதனால் இது கொஞ்சமாக இருந்தாலே போதுங்க. இதில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் வச்சு எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இது பத்து நாளைக்கு வரும் எங்களுக்கு. சின்னோண்டு தொட்டுக்கிட்டு தான் சாப்பிடுவோம். ரெகுலராக நம்ம இட்லியே சாப்பிட போகிறது இல்லைல்ல, அதனால இது போதும். பத்து நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக சாப்பிட்டுக்குவாங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கும் அவ்வளோ பா பட்டையை கலப்பும் அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு என்கிட்ட சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.